சரியான வெயில் அரிக்கிது இந்த டைமுக்கு நல்ல ஒரு ஏசியுண்டு எடுத்தால் எப்படி இருக்கும் எல்ஜி எல்எம்ஜி சிங்கரினுடைய ஏசி எல்லாத்தையுமே லோவஸ்ட் ப்ரைஸில் போகிறாங்க அது மாத்திரம் இல்லாமல் ஐலண்ட் வைடாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க வந்து ஃபிட்டிங்கும் பண்ணி தந்துடுவாங்க அதே மாதிரி உங்களுக்கும் மூணு தரம் சர்வீஸ் ஃப்ரீயாக தந்துடுவாங்க அதே மாதிரி ஐலண்ட் வைடாக எங்கே வேணும் என்றாலும் உங்களுக்கும் வந்து சர்வீஸ் போட்டு தந்துடுவாங்க அது மாத்திரம் இல்லாம அஞ்சு டு பத்து வருடம் உங்களுக்கு வாரண்டி கூட இருக்குது இந்த ஏசில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்பதாயிரம் பி பன்னெண்டாயிரம் பி அதே மாதிரி பதினெட்டாயிரம் பி இருபத்தி நாலாயிரம் பி டி அப்படின்னு சொல்ல கேட்டகரியில ஏசிஸ் இருக்குது இந்த ஓஃபரில் உங்களுக்கு ஏசி எல்லாமே தந்துகிட்டு இருக்காங்க ஏ சிட்டி தான் ஏ பாய் சிட்டியை பார்த்தீங்க அப்படி சொன்னால் கழுவாஞ்சி குடி அதே மாதிரி பெட்டிக்லோல உங்களுக்கு பிரான்சஸ் இருக்குது இது மாத்திரம் இல்லாமல் அங்கே பார்த்தீங்க அப்படி சொன்னால் நீங்கள் எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த கடைக்குள்ள இருக்கிற வேறு எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆப்ஷன் எல்லாமே இருக்குது அதை இந்த வீடியோவோட தொடர்ச்சியில் பார்க்கலாம் மோடி டெல்ஸ் இந்த ஏசி வேணும் அப்படின்னு சொன்னால் மோடி டெய்ல்ஸுக்கு திரையில் தர கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் கேட்டுக்கோங்க எல்லோரும் எதிர்பார்த்து அவருடன் சிட்டி வழங்குகின்ற அந்த ஓஃபர் மறுபடியும் வந்துருச்சு இந்த நீங்க எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அந்த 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 பொருளினுடைய பொருளினுடைய அரைவாசி விலைக்கு விலைக்கு எந்த எந்த ஒரு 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 வேணாலும் நீங்க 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 ஃப்ரீயா ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கு இருக்கு அதே மாதிரி இடத்துலயுமே இந்த இந்த ஓஃபருக்கு பொருட்கள் ஒரே விஷயம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பண்ற ஒவ்வொரு இனி விலையையும் அதில் விலைக்குள்ளி கிஃப்ட் கிடைக்கக்கூடிய பத்து வருஷம் வரண்டி இருக்கக்கூடிய அபான்சினுடைய பெருமையையும் லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் பெருமதியான ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அறைவாசி விலையான ஐம்பத்தி மூவாயிரத்து ஐநூறு அந்த ஷப்புக்குல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம் ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அபான்ஸ் இனோவேக் சிசிலாகிய ஆகிய பிராண்ட் எல்லாமே இருக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒன்று தொடக்கம் பதினைந்து வருடம் வரண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எண்பதாயிரம் பெருமதியான சோஃபா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த பொருளினுடைய அறைவாசி விலையான நாற்பதாயிரத்துக்கு அந்த ஷப்புக்கு எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம் சோஃபாவில் பாத்தீங்க அப்படி சொன்னா நிறைய கலர் டிசைன் வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது அதே மாதிரி நீங்க விரும்பின மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள மேலும் சிங்கிள் டபுள் ட்ரிபிள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிய மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள மேலும் தொண்ணூத்தி ஓராயிரத்தி

எந்தொரு பொருள் வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அதே மாதிரி ஐவாவினுடைய அறுபத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் பெருமதியான முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளின் நிறைவாசி விலையான முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ரூபாய்க்கு அந்த சொப்புக்கு இருக்க எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீ எடுத்துக்கொள்ளலாம் டிவியை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெனசோனிக் சாம்சங் ஐவா எல் ஷிகோ ஜி ஷீகோ டெலிசோனிக் அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது பதினான்காயிரம் ரூபாய் பெருமதியான ஆறுக்கு ஐந்து ட்ரிபிள் மெட்ரஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளின் பெருமதியின் அரைவாசி விலையான ஏழாயிரத்துக்கு அந்த சொப்புக்கு இருக்கு எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீ எடுத்துக்கொள்ளலாம் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் பெருமதியான மெட்ரஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான இருபத்தி

விலைவாசி விலையான ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்கு எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீ எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஸ்பீக்கருக்கு பாத்தீங்க அப்படி சொன்னா ஒன் இயர் வரண்டி தாராங்க அதோட சேர்த்து டெலிசோனிக் மலாட்டா மிட்சு அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே வாங்க கிட்ட இருக்கு நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூறு பெருமதியான கபோர்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்கு எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீ எடுத்துக்கொள்ளலாம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பெருமதியான ஆஃபீஸ் கபோர்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பதினெட்டாயிரத்துக்கு அந்த சொப்புக்குள்ள இருக்கு எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீ எடுத்துக்கொள்ளலாம் முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பெருமதியான ஆஃபீஸ் கபோர்ட் எடுத்தீங்க அப்படி சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பதினெட்டாயிரத்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்கு எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்க ஃப்ரீ

அதோட சேர்த்து கேஸ் குக்கர் எடுத்து பாத்தீங்க அப்படி சொன்னா ஏபை சிட்டி டெலிசோனிக் மிட்சு ஜியோ அப்படின்னு சொன்னா எல்லா விதமான பிராண்டும் இருக்குது கேஸ் குக்கருக்கு ஒன் இயர் வரைக்கும் வரண்டியும் தராங்க ஏபை சிட்டி ரெண்டு லொக்கேஷன்ல இருக்கு ஒன்று மட்டக்கிளப்பு நாவல் கூடாவிலையும் கல்வாஞ்சு குடியிலையும் தான் இருக்கு ரெண்டு லொக்கேஷனுக்கும் எப்படி நீங்க ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா தெரியல தர கண்டக்ட் நம்பர் கண்டக்ட் பண்ணுங்க மேலதுக்கு தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்க இந்த ஓஃபர் பாத்தீங்க அப்படி சொன்னா மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் வெளியில இருக்கும் இந்த பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா பெட்டி கிளோ நாவட்குடா அப்படின்னு சொல்ற பிளேஸ்ல தான் இருக்கு நாவட்குடாக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா காத்தாங்குடியில இருந்து வரும்போது டெக்னிக்கல் காலேஜ் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும் போது உங்களோட ரைட் சைடுக்கு தான் இந்த ஏபாய் சிட்டி இருக்கும் அப்படி இல்லாட்டி பெட் கிளோ சைட்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா லங்கா டைல்ஸ் அப்படியே அதை தாண்டி வரும்போது கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க லெஃப்ட் சைடுக்கு தான் இந்த ஏபாய் சிட்டி இருக்கும் ரெண்டு இடத்துலயுமே எப்படி வாரது அப்படின்னு சொல்ற வீடியோ ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு எட் பண்ணிருக்கேன் நீங்க கஷ்டப்பட்டு இடத்தை தேடி தெரிய கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அது மாத்திரம் இல்லாம பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ அதோட சேர்த்து இருபத்தி ஐந்து இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும்

இவ்வளோ டிசைன் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவ்வளோ கிச்சுக்குரிய டாய்ஸ் ஐட்டம் அவங்கள்ட்ட இருக்குது இது மற்ற இடங்களோட ஒப்பிடும் போது இவங்களோட பிரைஸும் வந்து நீங்க குறைவா எடுத்து கொள்ளையிலும் சில்வர் ஐட்டம் இருக்குது எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது பீரி ஸ்கோப்ப கரண்டி நிறைய ஐட்டம் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது இதுவுமே வந்து உங்களுக்கு நார்மலா இருபத்தஞ்சு சதவீதம் இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க இவங்க பிரான்ச் பெடிகளோல மட்டும் இல்ல கழுவாஞ்சுக்குடிலயும் இருக்கு கழுவாஞ்சுடி பிரான்ச்சுக்கு நீங்க பெடிகுலோ சைட்ல இருந்து போறீங்கன்னு சொன்னா காகிஸ் எக்ஸ்பிரஸ்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது உங்களோட லெஃப்ட் சைடுக்கு அவங்களோட ஏஆ பை சிட்டி ஷோரூம் வந்துடும் என் கால் முன் அக்கரபதி சைட்ல இருந்து பேங்க்ல இருந்து கொஞ்சம் தூரம் போகல ரைட் சைடுக்கு பை சிட்டி வந்துடும் இந்த ஆஃபர் எல்லாத்தையுமே மார்ச் பத்தாம் இருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீங்க பெற்றுக் கொள்ளலாம் இந்த வீடியோல பாக்குற மாதிரி இன்னும் பல விதமான பொருட்களை நீங்க இவங்கள்ட்டேஸ் பண்ணிக்கொள்ள நிறைய விதமான டிஸ்கவுண்ட்ஸும் அதே மாதிரி பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயும் தராங்க அதோடு சேர்த்து அந்த கடைக்குள்ள நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பேர்ஜஸ் பண்ற ஒவ்வொரு பேஜஸ்ஸிங்கும் வந்து அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த சொப்புக்குள்ள இருக்கிற ஒரு ஐட்டத்தை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம் இதுதான் அவங்களோட ஆப்ஷன் ஒரு சில விடயங்களுக்கு மாத்திரம் இன்னும் சில நிபந்தனைகளும் காணப்படுகிறது அது அவங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க மேலதிக தகவல்களுக்கு திரையில தருகிற கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்க சோ இந்த வீடியோ உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி மலிவான விலையில பொருட்கள் எல்லாத்தையுமே கொள்வன செய்து கொள்ளுங்க இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்